வணக்கம், ராஜமுருகன் பேசுகிறேன். நம்ம சிறுதானியங்களினுடைய வகைகளை பற்றி பார்ப்போம். சிறுதானியங்கிறது ரெண்டு வகைகளை பிரிக்கலாம். ஒன்று சிறுதானியங்கள், அடுத்தது குறுந்தானியங்கள். குறுந்தானியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த திணை, வரகு, சாமை, குதிரவாளி, பனிவரகு, அப்புறம் காடைக்கண்ணி அப்படிங்கிற ஒரு வகை, அடுத்தது ராகி, இது எல்லாமே சிறுதானியங்கள் வரும். அதை வந்து மைனர் மில்லட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வகை சிறுதானியங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா கம்பு, சோளம், அதை வந்து மேஜர் மில்லட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பிரிவுகளை நம்ம சிறுதானியங்களை, அதாவது ஒட்டுமொத்தம்னு சொன்னோம்னா சிறுதானியங்களை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த முதல் சொன்ன அந்த சிறு சிறுதானியங்கள், அதாவது குறுந்தானியங்கள் அப்படிங்கிறத நம்ம மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு அரிசியாக தான் பயன்படுத்த முடியும். இந்த இடத்துல இன்னொரு பதிவு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சிறுதானிய, அதாவது அரிசி அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு தொழில்நுட்ப பெயராக தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அரிசி அப்படிங்கிறது எந்த ஒரு தானியத்திலிருந்து மேலே இருக்கிற தோலை எடுக்கிற தொழில்நுட்பத்துக்கு பெயர் தான் அரிசி. அதாவது மேலே இருக்கிற தோலை மட்டும் நீக்கிறதுக்கு பேர், நீக்கிற டெக்னிக்கு பேர் தான் அரிசி, அதாவது ரைஸ். ஆனால் நாம் இப்போ கொஞ்ச காலமாக இந்த நெல்லரிசிக்கு மட்டும் பழக்கப்பட்டதுனால அரிசி அப்படின்னா இந்த வெள்ளையாக இருக்கிற நெல்லரிசியை மட்டும்தான் நம்ம அரிசி அப்படின்னு எடுத்துக்கிறோம். அது கிடையாது. ஆனால் இதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம போய் பார்த்தோன்னா, ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் என்ன சோறு அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் சோளச்சோறு, நெல்லஞ்சோறு, தெனச்சோறுன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ சோறு அப்படின்னா அந்த வெள்ளையாக இருக்கிற அரிசி சோறு மட்டும்தான் சோறு அப்படின்னு நம்ம பழகிக்கிட்டோம். அது அப்படி கிடையாது. இப்போ நம்ம முன்னாடி சொன்ன அந்த குறுந்தானியங்கள், திணை, வரகு, சாமை, குதிரவாளி, பனிவரகு, அந்த காடக்கண்ணி, இந்த விஷயங்களை நம்ம மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு அரிசியை தான் பயன்படுத்த முடியும். தானியத்தை அப்படியே பயன்படுத்த முடியாது. தானியத்தை அப்படியே பயன்படுத்தினோம்னா அந்த மேலே இருக்கிற தோலோட நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம நெல்லை எப்படி நம்ம சாப்பிட முடியாதோ அதே மாதிரி இந்த சிறுதானியங்களில் அப்படியே சாப்பிட முடியாது, மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு தான் சாப்பிட முடியும். அடுத்த வகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கேழ்வரகு, கம்பு, சோளம், இந்த மூணையும் நாம் அதாவது கதிர்லேருந்து வர்ற அப்போவே அது மேலே இருக்கிற தோலை நீங்கி தான் வரும். அதனால் நம்ம அதை அப்படியே உணவுக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை மாவாவோ உடைச்சோ நம்ம உணவுக்காக பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ வந்து நம்ம நெல்லரிசியில் எப்படி ரெண்டு வகையான நெல்லரிசி நம்ம பயன்படுத்துகிறோம், அதாவது பச்சரிசியும் புழுங்கலரிசி அப்படின்னு பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இந்த குறுதானியங்கள்லையும் பச்சை, புழுங்கல் அப்படின்னு ரெண்டு வகை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போவும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த தானியத்தை ஊற வச்சு ஆவியில் வேக வச்சு அதை நிழல்ல உலர்த்திட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிற தோலை எடுத்தோம் அப்படின்னா அது வந்து புழுங்கல் அரிசி. வெறுமனையை அந்த தானியத்தை காய வச்சுட்டு, அதாவது கதிரிலிருந்து உடனே காய வச்சுட்டு அது மேலே இருக்கிற தோல் எடுத்தோம்னா அந்த பச்சரிசி. இப்போது இந்த மாதிரி ரெண்டு வகையில் பயன்படுத்துகிறப்போ சுவையும் கூடுது, அதே சமயம் அதில் இருக்கிற மருத்துவ குணங்களும் வேறுபடுது. ஒரு சிலர் பச்சரிசி சாப்பிட்லாம், ஒரு சிலர் புழுங்கல் அரிசி தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரியான குணம் எல்லாம் இருக்குது. அப்போது இந்த சிறுதானியங்களில் பச்சையாகவும் பயன்படுத்தலாம், புழுங்கலாகவும் பயன்படுத்தலாம், அரைச்சி மாவாகவும் பயன்படுத்தலாம். பின் இந்த வகைகளை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அரிசியை, அதாவது சிறுதானியங்களோ இல்லை குறுந்தானியங்களோ நாம் அரிசியை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்படி அரிசியை பயன்படுத்துகிறப்போ அந்த மேலே இருக்கிற தோலை எந்த அளவுக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயமா இருக்கும். இப்போது நம்ம நெல்லிலிருந்து மேலே இருக்கிற தோலை மட்டும் எடுத்தோம்னா அது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும், இல்லைன்னா கருப்பு கலரில் இருக்கும், இல்லைன்னா சிகப்பு கலரில் இருக்கும். அதாவது மூணு வகையான நிறத்தில் இருக்கும். அதே மாதிரி சிறுதானியங்கள், அதாவது இந்த குறுதானியங்களும் எடுத்துக்கிட்டோம்னா மேலே இருக்கிற தோலை எடுத்தோம்னா அந்தந்த தானியத்தினுடைய கலர்லேயே தான் அதனுடைய அரிசியும் இருக்கும். மேலே இருக்கிற தோலை மட்டும்தான் எடுக்கணும். ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம தான் வெள்ளையாக இருக்கிறதுக்கு அடிமையாக இருக்கிறோம் இல்லையா, வெள்ளையாக இருந்தால் தான் சுத்தம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அதனால நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மேலே இருக்கிற தோல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அது எப்போ வெள்ளையாகுதோ அது வரைக்கும் மேலே இருக்கிற அடுத்தடுத்த லேயர்ஸை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அது வந்து வெள்ளையாயிருது. அந்த வெள்ளையா ஆகிறதுனால மேலே இருக்கிற சத்துக்கள் எல்லாமே போயிடுது. அப்போ நம்ம மேலே இருக்கிற தோலை மட்டும் எடுத்து பயன்படுத்துறதுக்கு பேர் தான் அரிசி. ஆனால் இந்த மாதிரி நம்ம வெள்ளையாக பயன்படுத்துறதுக்கு பேர் அதெல்லாம் அரிசின்னு சொல்ல முடியாது, அது மாவுன்னு சொல்லலாம், இல்லைன்னா அதனுடைய சக்கை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த சக்கையை சாப்பிட்றதுனால பெரிய பலன் கிடைக்குமா, அதில் இருக்கிற மருத்துவ குணம் கிடைக்குமானா மிக மிக குறைவு. சிறுதானியங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நெல்லரிசியாக இருந்தாலும் சரி, மேலே இருக்கிற தோலை மட்டும் எடுத்துட்டு அதை வந்து அன்பாலிஷ்டாக, அதாவது அது கைக்குத்தல் முறையில் பண்ணின அரிசியாக பயன்படுத்துறது மட்டும்தான் முழு பலனையும் கொடுக்கும், அது ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் சிறுதானியங்களும் சரி, இல்லை நெல்லரிசியும் சரி, கைக்குத்தல் முறையில் அன்பாலிஷ்டாக வாங்கி சமைச்சு உண்டு ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.